இன்றைய பாடல் திருமந்திரத்தில் ஆறாவது தந்திரம், இரண்டாவது தலைப்பு திருவடிப்பேறு, பாடலன் 1604. இந்த தலைப்புடைய இறுதி பாடல் 1604வது பாடல். மந்திரம் ஆவதும் மாமருந்தாவதும், இது முதலடி. ஸோ இந்த பாடலில் 3 அடியுமே பார்த்தோம்னா ஒரு 6 விஷயம் சொல்கிறாரு. ஆவதும் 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது எல்லாமே இறைவனுடைய திருவடி அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. முதல்ல சொல்கிறது மந்திரம், மந்திரமாவதும் அப்படிங்கிறாரு. மந்திரம் சொல்வது என்னன்னு நிறைய முறை பார்த்துருக்கோம் இந்த இடத்துல. ஸோ நம்மளுடைய மனதை திறக்கின்ற சாவி மந்திரம், மனிதனை உய்விப்பது மந்திரம், இறைவனிடம் அழைத்து செல்வது மந்திரம், மாயையை மறைப்பது மந்திரம், இப்படி நிறைய சொல்லலாம். மந்திரத்தினுடைய பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக மந்திரங்கள் எல்லாமே பார்த்தோம்னா வேதங்களிலிருந்து வந்தது அப்படின்னு ஒரு கருத்துண்டு. கருத்து உண்டுன்னு சொல்கிறத விட அது உண்மைதான் அது. இன்னொன்று, அந்த வேதமே இறைவனது வடிவம் தான் அப்படின்னும் படிச்சிருக்கோம். ஸோ அப்போ பார்த்தோம்னா இந்த மந்திரம் வேறு கிடையாது, இறைவன் வேறு கிடையாது. அதுதான் சொல்கிறாரு முதல்ல மந்திரம் ஆவதும் அப்படிங்கிறாரு. அடுத்து மாமருந்து ஆவதும் அப்படிங்கிறாரு. மாமருந்து அப்படின்றது என்னென்னா, மருந்துன்னா தெரியும், ஒரு நோய் இருக்குது, அதை போக்குவதற்குண்டானது மருந்து. இப்போ மாமருந்துங்கிறாரு. அப்போ நோயை விட பெரிய நோய் ஒன்று மனிதனை பிடித்து கொண்டிருக்கின்றது. எது அப்படின்னா பிறவிப்பிணி தான். பிறவிப்பிணி, மாயை, இது எல்லாவற்றையுமே போக்கக்கூடியது அந்த மாமருந்தாக இருக்கக்கூடியது. அப்படின்னா என்ன பொருள்னா, ஒருத்தருக்கு எத்தனை ஆயிரம் பிறவிகள் இருந்தாலும் சரி, இந்த ஒன்றே ஒன்று கிடைத்து விட்டால் அத்தனை பிறவிகளுமே அழிந்து போகும் என்பது அதனுடைய பொருள். ஸோ மாமருந்தாக இருப்பதும். தந்திரம் ஆவதும் அப்படிங்கிறார். தந்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது மார்க்கங்கள் நாளையுமே குறிக்கும். இந்த இடத்துல என்ன நாளையும் குறிக்கும் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு 1000 பிறவி இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். அவர் அனுபவத்தைத்தான் தீர்க்க வேண்டும் இந்த இடத்துல. ஆனால் இறைவன் என்ன பண்ணுறாரு, மார்க்கங்களின் வழியாக சில வாய்ப்புகளை கொடுக்கின்றார். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கும் போது பிறவிகள் எல்லாமே இங்கே அறுபட்டு போகுது. இப்போ அப்போ என்ன பண்ணணும், இந்த இடத்துல 1000 பிறவி இருக்கா, நான் சீக்கிரமாக இந்த பிறவியெல்லாம் அழிக்கணும். என்ன பண்ணுறது, யோகம் செய்ய இல்லையா, தியானம் செய்ய, இல்லை ஞான மார்க்கத்துக்குள்ள போ, இல்லை பக்தி மார்க்கத்துக்கோ, பூஜை புனஸ்காரம் நிறையா பண்ணு. இதெல்லாம் செய்ய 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 என்ன ஆகிடும், இந்த இடத்துல பிறவிகள் அறுபட்டு போகும். இப்போ இது மனிதன் தன்னுடைய அறிவினால், இறைவனுடைய கருணை தான் இந்த இடத்துல, இறைவனுடைய கருணையினால் பெற்ற அறிவினால் அவன் என்ன பண்ணுறான், சில தந்திரங்களின் வழியாக இந்த இடத்துல தன்னுடைய பிறவிகளை போக்கிக் கொள்கிறான். இறைவன் தான் வாய்ப்பு கொடுக்குறாரு, ஆனாலும் இவன் போக்கிக் கொள்கிறான் இல்லையா. ஸோ இது இந்த இடத்துல தந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ தந்திரம் ஆவதும். அடுத்து தானங்கள் ஆவதும் அப்படிங்கிறார்.
இந்த தந்திரத்தினுடைய ஒரு பிரிவு கூட தானம்னு வச்சுக்கலாம் இந்த இடத்துல. ஏன்னா தானம் என்று சொல்லப்படுவது ஒருவர் இன்னொருவருக்கு கொடுப்பது இந்த இடத்துல. இப்போ இன்னைக்கு உலக அளவில் சில மூட நம்பிக்கைகள் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதெல்லாம் யாராவது ஒரு ஜோதிடர் இதை போய் தானம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லும்போதே அவங்கள தொடாமல் கொடுங்க அப்படின்னு தானம் பண்ணுற பல பேருக்கு இந்த எண்ணம் இருக்குது. நம்ம தொட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய துன்பம் எல்லாமே இவருக்கு வந்துரும்னு சொல்லி நம்புறாரு அவர் இந்த இடத்துல, இல்லையா? அது எப்படி வரும்ன்றது புரியல. அது ஒரு மூட நம்பிக்கை தான் இந்த இடத்துல. ஆனால் இங்கே உண்மையாக என்னன்னு பார்த்தோம்னா, ஒருத்தருக்கு ஒன்று உணவு தேவைப்படுகின்றது, யாசகம் கேட்குறாரு, இவர் யாசகம் கொடுக்குறாரு. இந்த இடத்துல கொடுப்போது அதை அவர் பெற்றுக்கொள்கின்றார் இல்லையா? பெற்றுக்கொள்கிற அந்த வினாடியே அந்த இடத்துல இவங்க செய்யறது தானம். அதற்கு என்று ஒரு தேவதை இருக்கு இந்த இடத்துல, இல்லையா? இறைவன் தான், தேவதையும் இறைவன் வடிவு தான், தர்ம தேவதைன்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல. அந்த தேவதை என்ன பண்ணுவாளாம் இந்த இடத்துல, நடுவுலே வந்து வாங்கிக்குவாளாம் அது எல்லாத்தையும். இவர்கள் என்ன மனநிலையில் கொடுக்கின்றார்களோ அந்த மனதை தான் அங்கே இறைவன் பார்க்கின்றான் அந்த இடத்துல. இது இரண்டு விதமான எண்ணங்களில் கொடுக்கப்படுகின்றது. ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, இதை கொடுத்தாச்சுன்னா என் துன்பம் போயிடும் இல்லையா, ஏதோ ஒன்று வேலை கிடைக்கல, இல்லை கல்யாணம் ஆகலை, இதை தானம் பண்ணுங்க நோய் போயிடும், இப்படி எதையாவது ஒன்று ஜோதிடர் சொல்லியிருப்பார், இல்லை யாராவது சொல்லியிருப்பாங்க வயசானவங்க, இதை செஞ்சால் இது போயிடும்ன்ற எண்ணத்தோடையே அங்கே கொடுப்பது. அப்போ அதற்கு பலன் இருக்கின்றது நிச்சயமா, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தானம்னு ஒன்று கொடுக்குறாரு இல்லையா, அதனால இன்னொருத்தர் பசியாடுறாரு, ஏதோ ஒரு பொருளை பெற்றுக்கிறார் இல்லையா. அதன் விளைவாக இவருக்கு கிடைக்கக்கூடிய பலன்களினால் என்ன ஆகுது இந்த இடத்துல, அது அவருக்கு ஏதோ ஒரு நன்மை நடக்கின்றது. இன்னொருத்தர் சுயநலத்தின் காரணமாகவே இதெல்லாம் நான் கொடுத்துட்டேன்னா என்னுடைய பாவம்லாம் அவனுக்கு போயிடும், என் துன்பமெல்லாம் அவனுக்கு போயிடும், எனக்கு ஒன்றும் வராதுப்பா, அவங்க தான் என்ன பண்ணுறது தொடாமல் கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கவங்க. இவங்களுக்கெல்லாம் என்னுடைய கருத்து ஒரு பலனும் நிச்சயமாக இருக்க போகிறது இல்லை இந்த இடத்துல. ஏன்னா ஏதோ ஒரு பயத்திலேயே செய்கிறாங்க இந்த இடத்துல. பயம் என்பது மன உறுதி இல்லாத தன்மை, மன உறுதி இல்லாமல் எதுவுமே அங்கே நடக்காது. இன்னொருத்தர் பக்கம் பார்த்தோம்னா, தானம் கொடுத்தா அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்களா, சாப்பாடு போடுற அவன் மகிழ்ச்சியாக இருக்கான்ப்பா, இந்த உடை கொடுக்குற எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க பாரு, இந்த எண்ணத்தோடே தானம் கொடுப்பவர்களும் பலர் இருக்கின்றார்கள். இதற்குத்தான் 100% முழுமையான பலன் இருக்கின்றது இந்த இடத்துல. அப்போ அவர்களுக்கு இந்த இடத்துல பிறவியே பல விதங்களில் இங்கு குறைகின்றது, பாவங்கள் நிறைய குறையுது. இவங்க போகணுன்ற எப்படியாவது போயிடணும் அந்த பாவம், எப்படியாவது அந்த துன்பம் போகணும் இவங்க நினைக்கவே வேண்டியது இல்லை. கொடுப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களா, அவர்களுக்கு தேவைக்கு நாம் கொடுத்து விட்டோமா, இந்த எண்ணம் இருந்தாலே போதும். இது நிச்சயமா உறுதியாக அவர்களுடைய பிறவிகளே இங்கு குறைபடும். அதை தான் இங்கே குறிப்பிட்றாரு, தானங்கள் ஆவதும். ஏன்னா இவர் கொடுக்குறாரு, அவர் வாங்கிக்கிறாரு, இன்னொருத்த நடுவில் இருக்கக்கூடிய பலனை என்ன பண்றாரு இந்த இடத்துல, இறைவன் இவருடைய கர்மாவை போக்குகின்றார். இந்த இடத்துல அவருடைய பெற்றுக்கொள்பவருடைய துன்பத்தை போக்குறாரு, இவருடைய பாவத்தையும் போக்குறாரு. இந்த இடத்துல இந்த வேலையை இறைவன் செய்கிறாரு.
அடுத்து சுந்தரமாவதும் தூய்நெறி ஆவதும் அப்படிங்கிறார். ரெண்டு விஷயம் சொல்றாரு. இப்போ மேலே இருக்கக்கூடிய 4 விஷயம், மந்திரம், மாமருந்து, தந்திரம், தானங்கள், இதெல்லாம் ஒருத்தர் செய்கிறாருன்னு வச்சுக்குவோம் இல்லையா? மந்திரம் சொல்கிறாரு இந்த இடத்துல, தானம் செய்கிறார் இந்த இடத்துல, நிறைய பூஜை ஏதோ ஒன்று செய்கிறாரு, தந்திரம் செய்கிறாரு இந்த இடத்துல, மாமருந்து இறைவன் தான்ப்பா எல்லாமேன்ற சிந்தனையில் வச்சிட்டு இருக்காரு இந்த இடத்துல. இது எல்லாமே இந்த இடத்துல ஒருத்தர் செஞ்சாருன்னா என்ன ஆகிடும்? இந்த இடத்துல அவரிடம் இருக்கக்கூடிய அழுக்குகள் போக ஆரம்பிக்கின்றது. அழுக்குகள் என்று சொல்லப்படுவது இந்த இடத்துல மும்மலங்களை குறிக்குது இந்த இடத்துல. ஸோ மும்மலம் போயிடுச்சுன்னா இந்த இடத்துல அழகாயிடுவார் இல்லையா? அழகு என்று சொல்லப்படுவது முகத்தில் இருக்கக்கூடிய அழகோ உடம்புல இருக்கக்கூடிய அழகோ கிடையாது, அகத்தில் இருக்கக்கூடிய அழகு தான். எப்பயுமே யாருடைய மனம் இங்கு மிகவும் அழகாக இருக்கின்றதோ, அழகுன்னா இந்த இடத்துல இந்த அகங்காரம் ஆணவம் இல்லாது இருப்பது, அடுத்தவர்களை பார்த்து பொறாமை குணம் இல்லாமல் இருப்பது, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும் இந்த எண்ணத்தோடு யார் ஒருவர் இருக்கின்றாரோ அவர் உடம்பு எப்பயுமே அழகாக நல்லா இருக்குமா? இந்த இடத்துல பார்க்கும்போதே ஒரு வசீகரமாக இருக்குமா? அவர் கருப்பாக இருந்தாலோ சிகப்பாக இருக்காரோ என்ன நிறமாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல பார்ப்பதற்கு கொஞ்சம் வசீகரமாக இருப்பார், கொஞ்சம் நல்லாவே வசீகரமாக இருப்பாரா இந்த இடத்துல. அப்போ இப்போ மேலே சொல்கிற தந்திரம் தானம் மந்திரம் இதெல்லாம் அவர் செய்யும்போது இந்த இடத்துல அவர் இந்த இடத்துல வசீகரமாக ஆயிடுறாரு. வசீகரமாக ஆயிட்டார் அப்படின்னா அவர் செய்த அந்த செயல்களினால் இவர் வசீகரமானார் அப்படின்னு சொன்னோம்னா அது அகங்காரம் ஆயிடுது இல்லையா? ஆனால் அவரை செய்ய வைப்பதும் அந்த இறைவன் தான், அதற்கு பலனை கொடுப்பதும் இறைவன் தான், பலனாக இருப்பதும் இறைவன் தான். அதான் சுந்தரம் ஆவதும் அப்படிங்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு? தூய் நெறி ஆவதும் அப்படிங்கிறார். அப்போ இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் செய்யலை அவங்க, ஆரம்பத்தில் ஒரு நாள் பாவனையில் செஞ்சால் கூட சரி, அதற்கு பின்பு தொடர்ச்சியாக ஒரு பழக்கமாகவே வந்துடும் இல்லையா? தினந்தோறும் யாராவது கேட்டாங்கன்னா உடனே தானம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துடும் இந்த இடத்துல. யாராவது கேட்டாங்கன்னா எப்பயும் சதா இறைவனை சிந்தித்து கொண்டே இருத்தல், இந்த இடத்துல பூஜை இதெல்லாம் செய்கிறது, கோயிலுக்கு போகிறது, இப்படி தொடர்ந்து இதையே செய்து கொண்டே இருக்கும்போது இது ஒரு வழிமுறையாகவே ஆயிடுதில்ல, வாழ்க்கையாகவே ஆயிடுதில்ல அவர்களுக்கு. ஏற்கனவே தூய்மை ஆகிடுறாங்க இந்த இடத்துல இல்லையா? உள்ளுக்குள்ளே சுந்தரம் ரொம்ப மும்மலங்கள் சென்ற நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் பிறவி இருக்குது, ஏன்னா அந்த வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் இறைவனோட இரண்டரை கலக்கலை. இப்போ இறைவனோடு இரண்டரை கலக்க வேண்டுமான்றால் இந்த இடத்துல இறைவன் போல் மிகவும் தூய்மையானவனாக இங்கு மாற வேண்டும் இந்த இடத்துல. ஏன்னா இறைவன் பரிசுத்தமானவன். அப்போ அந்த நிலைக்கு மாறினா தான் இவர் கலக்க முடியும். அப்போ அடுத்து என்ன ஆவார்? அந்த நிலைக்கு அவர் செல்ல வேண்டும். அதான் தூய்நெறியாவதும், அந்த தூய்நெறியும் கொடுப்பதும் அந்த இறைவன் தான் இந்த இடத்துல. இது எல்லாமே சேர்ந்து என்ன சொல்றாரு? எந்தை பிரான் அப்படிங்கிறாரு. எந்தை பிரான்னா என்ன? எனது தந்தை. தந்தைன்னா நல்ல வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர் இந்த இடத்துல தந்தை. ஸோ அப்போ எனக்கு எல்லா வழிகாட்டுதலும் செய்யக்கூடிய எனது தந்தை தன் இணையடி தானேங்கிறாரு. யாரு? இறைவனுடைய இணை அப்படிங்கிறாரு, அடிதானே அப்படிங்கிறாரு. அப்போ இறைவன் வேறல்ல, இறைவனுடைய திருவடி வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான்.
ஏன்னா இப்போ இறைவனுடைய திருவடி பேருன்னு படிச்சுக்கிட்டே வரும். அப்போ இறைவனுடைய திருவடிக்கு தான் பலன் அதிகம் போல, அப்போ இறைவனை விட அப்படின்னு யாரும் சிந்திச்சிடக்கூடாது இந்த இடத்துல, இல்லைங்களா? அதுக்காக சொல்கிறாரு இந்த இடத்துல இறைவனுக்கு இணையானது திருவடி இந்த இடத்துல தானே அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த திருவடி தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இந்த மந்திரங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அனைத்தும், அப்புறம் இந்த பிறவிப்பிணியை தீர்க்கக்கூடிய அனைத்துமாக இருப்பதும், இறைவனை அடைவதற்கான வழிகள் என்னென்ன இருக்கின்றதோ அத்தனை வழிகளை செய்யும்போது கிடைக்கக்கூடிய பலனாக இருப்பதும், அடுத்து தானங்களின் பலனாக இருப்பதும், இதனுடைய பலன்கள் அனைத்தும் சேர்த்து இவரது மும்மலங்கள் அகன்ற நிலையில் அழகாக இருப்பதும், தூய்மையான புனிதவனாக மாறுவதற்கான பலனாக இருப்பதும் அனைத்துமே எனது தந்தையான இறைவன்தான். அந்த இறைவனுக்கு இணையாக சரிசமமாக இருக்கக்கூடிய அவரது திருவடிதான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அதுதான் அந்த பாடலுடைய பொருள்.